ஸோ சினிஷ்க்கு வந்து வாழ்த்துக்கள். ஆஹ் ரொம்ப நாள் கழிச்சு இதில் பேச இதில் ஸோ சாரி லேட்டாக வந்ததுக்கு. ஆனால் நெல்சன் சொன்னார், நான் தான் கரெக்ட் டைமில் வந்திருக்கேன், அவர் ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். சார் வணக்கம் sir. Hi sir. So super hero, I just want wish the whole team, Sandy and Arjun, அப்புறம் ஹோல் டீம், டைரக்டர் எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஆஹ் வேறு என்ன சொல்கிறது, இன்னும் அடுத்த படத்தோட டைட்டிலுக்காக வெயிட் பண்ணிருக்கேன். So it's just as excited as all you guys are. So Nelson அவர்கள் அடுத்ததாக கலக்குவார்.
சினிஷ், இது ரெண்டாவது மூணாவது படமா எத்தனாவது படம் சினிஷ்? அஞ்சா? மீதி மூணு படம் என்ன சினிஷ்? இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு நான் என் வந்து கிளாஸ்மேட் அவன். காலேஜில் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அவனை பார்க்கும்போது எப்படின்னா ரோட்டில் தான் பார்த்தேன். ஏன்னா நான் காலேஜ் போயிட்டு இருந்தேன். அப்போ இவன் வந்து பஸ்ஸு மேலே டாப்பு, அதாவது இல்லைன்னா அப்போ காலேஜ் படிக்கும்போது எல்லாருமே இந்த பஸ்ஸு டாப்பில் வரதெல்லாம் ஒரு ஒரு கெத்தாக நினச்சி ஒன்று பண்ணுறதுல நம்மளால ஒருத்தன். ஆனால் அவனை பார்க்கும்போது தான் தெரியும் அது எவ்வளோ பயப்படுறான்னு. இப்படி ஒருத்தன் வந்து பார்த்து, ஏய் இவன் என்ன பண்ணுறான் இவன் பஸ்ஸு டாப்பில் அப்படின்ற மாதிரி யாரோ கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு போன மாதிரியே இருக்கும். ஆனால் அது இவன் தான் பண்ணுறான். அதுக்கப்புறம் சரி ஓகே இப்படிலாம் இருப்பாங்க போல் காலேஜில் நினச்சி போய் கிளாஸில் உட்காடுறேன். பார்த்தா பக்கத்தில் ஒருத்தன் வந்து உட்காடுறான். டேய் இவன் அங்கே பார்த்தா அதே ஆள் தான் இங்கே வந்து உட்காடுறானா, நீங்கள் தானே அது மேலே கா ஆமாம் எப்படி இருந்துச்சு நல்லா இருந்துச்சு சொல்லி. ஸோ காலேஜ்லேருந்து ரொம்ப புரட்சித்தனமாக ஏதாவது யோசிச்சுட்டே இருப்பான். தனியாக போய் ஒரு நாள் ஒரு பையன் வரான், ஏய் கீழே மச்சான் கீழே வந்து யாரோ போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னா. காலேஜில் என்ன போராட்டம் யாருன்னா, ஏய் இவன் தான்டா சினிஷ் தான் போராட்டம். கீழே போய் பார்த்தா தனியாக நின்றுட்டு இருக்கான். தனியாக நின்றுட்டு எதுவோ மொத்தமாக மாற்ற சொல்கிறான். காலேஜ் டைமிங்கை மாற்ற சொல்கிறானா என்ன மாற்ற சொல்கிறான் யாருக்கு தெரியல. என்னென்னமோ பேசுகிறான். மேலே இருந்து பசங்க ஏய் சி வா மேலே, எங்களை பார்த்து முறைக்கிறான். மேலே பார்த்து முறைச்சிட்டு அதுக்கப்புறம் மேலே என்னென்னமோ கூப்பிட்றோம். அதுக்கப்புறம் மேலே வந்து திட்டுறான், ஏன்டா ஒருத்தர் இறங்கி யாராவது ஒருத்தர் ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிச்சேன் நீங்களாம் வரணும் இல்லை, எங்கே வரணும், இருடா வாடா உட்காரான்னு சொல்லி அப்பத்துலேருந்தே சொல்லிட்டு என்னென்னா நமக்கு என்ன ஒப்பீனியன்னா கன்ஃபார்மாக இது வந்து வேலைக்கு ஆகாது, பெஞ்சை மாற்றிட்டேன், இதுக்கப்புறம் இவன் பக்கத்தில் உட்காரக்கூடாது சொல்லி. ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள்லாம் காலேஜ் அந்த சொல்லிடுவா என்னென்ன என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான் சத்யான்னு சொல்லி, அவன் என்ன பண்ணிட்டான், நாங்கள் ஃபஸ்ட்டு செமஸ்டரில் எழுதின ஒரு சப்ஜெக்ட் வந்து எல்லாருக்கும் ரிசல்ட் வந்துடுச்சு. நாங்கள்லாம் போய் ஹெச்ஓடி டிபார்ட்மெண்ட்டில் பார்த்துட்டு, சாரி ரொம்ப தொண்டை கட்டியிருக்கு, விடிவியோட மேட்ச் இது அந்த மாதிரி மேட்ச் ஆயிடுச்சு. போய் ஹெச்ஓடி ரூமில் ரிசல்ட் பார்த்துட்டு வரோம், நாங்கள்லாம் பாஸ் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் அதுக்கே லேட்டாக வந்திருக்காரு. நேராக மேலே படிக்கட்டு ஏறி அதை பார்க்க போகிறதுக்குள்ளே அந்த பையன் என்ன பண்ணிட்டான், அவன் பார்த்துட்டு கீழே இறங்கி போகிறான். அவன் மேலே வரும்போது, ஏய் நீ எங்கடா போகிற மேலே அப்படின்னு சொல்லி, இல்லை நான் ரிசல்ட் வந்திருக்கலப்பா, ஏய் நீலாம் ஃபெயில்ரா வாடான்னு கூப்பிட்டு போயிட்டான்.
கூப்பிட்டு போனதுக்கப்புறம் ஃபஸ்ட் இயர் முடிஞ்சு ஃபெயில் என்னன்னு அப்படியே உட்காந்துருக்கேன், எல்லாம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் செம் எழுதுறவங்க, தேர்ட் செம்மு, ஃபோர்த் செம்மு, எல்லா செம்மும் இவர் வருவார். அந்த அட்டம் எழுதிட்டே இருப்பான். அட்டம் எழுத, ஆனால் இவன் ரோல் நம்பரே வராது கிளாஸில். பார்த்து தனியாக உட்கார வச்சு எக்ஸாம் எழுத வச்சுட்டே இருப்பாங்க. அப்புறம் மூணு வருஷம் கழிச்சு யூனிவர்சிட்டியில் போய் செக் பண்ணியிருக்காரு. அப்புறம் தெரியும் ஃபஸ்ட் செமிஸ்டர்லேயே பாஸ் ஆயிருக்காப்புல. அந்த எக்ஸாமை பாஸ் ஆன எக்ஸாமை ஆறு வாட்டி எழுதின ஒரே ஆள் இவன் தான். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவன் உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கும்போது அவனை பற்றி நம்ம என்ன நினைப்போம்? அப்படிதான் நானும் நினச்சேன். அதனால என் மேலே தப்பு இல்லை, அவன் மேலே தான் தப்பு. பட் அதையும் தாண்டி இன்னைக்கு வந்து அஞ்சு படம் மச்சான், அஞ்சு படம் எடுத்துட்டான். இப்போ அஞ்சா அஞ்சாவது படம் தானே டைட்டிலு, சூப்பர் ஹீரோ வச்சுருக்கேன். அந்த படம் வந்து ரொம்ப நல்லா போகும். எப்படி இப்போ இதில் இன்னொரு எனக்கு பெரிய ரீசெண்ட் அதிர்ச்சி வந்து அந்த நேஷ்னல் அவார்டு வாங்கும்போது தான். அதாவது அதை அனௌன்ஸ் பண்ணும்போது பார்த்தேன், சினிஷ் சினிஷா சினிஷ்னு எத்தனை பேர் இருக்காங்க ஊரில், இவன் மட்டும் தான் இருக்கான் நமக்கு. அப்புறம் பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு, சும்மாவே வந்து எப்படின்னா ரொம்ப ஒரு இதுவாக தான் பேசுவான். நீ பாடுறா, நீ ஃபோன் பண்ணி ஏதாவது ரேண்டமாக திட்டுறது இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தான். அன்றைக்கி ஃபஸ்ட்டு அதை அனௌன்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் காலம் ஃபுல்லாக இவன் இதை சொல்லுவான், இவனை எப்படி நம்ம டீல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி. பட் ஆனால் பரவாயில்ல, அன்றைக்கி தான் வந்து அவன் முதல் வாட்டி ஒரு தன்மையாக பேசுகிறான். எப்போவுமே அப்படியே அந்த பஸ்ஸு டாப் மாதிரியே பேசுவான். அன்றைக்கி பேசும்போது சரி ஏதோ திருந்திட்டான், பயம் வந்திருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு அதோட அக்ரிமெண்ட்டை சொன்னான். இந்த படத்துக்கு நேஷனல் அவார்டு வாங்கினா நான் தான் போய் வாங்குவேன்னு சொல்லி நான் அப்போயே போட்டுறேன் மச்சான், அதை நினச்சி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்னா. எனக்கும் நானும் சொன்னேன், எனக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குடா, இன்னையோட நீ எனக்கு ஃபோன் பண்ண மாட்டேன்னு தெரியும், இவன் காண்டில் கத்திட்டு இருந்தேன். ஸோ அப்பத்துலேருந்து வந்து ஆளை பாருங்க, இன் பண்ணுறான், பின்னாடி கை கட்டுறான், வெக்கப்படுறான். ஸோ இந்த மாதிரி இருக்குது. இப்போ ரெண்டு படம் அனௌன்ஸ் பண்ணி இன்னொரு படம் என்ன இன்னும் இனிமேல் தான் தெரியும்ல. ரெண்டு படம், இன்னும் பத்து படம், நிறையா படம் பண்ணி நல்லா இருக்கணும் சினிஷ். ஒன்றே ஒன்று இன்வெஸ்டர்ஸ் ரெண்டு பேரை காமிச்சாரு. ஒருத்தங்க துபாயில் இருக்காங்க, ஒருத்தங்க ஆஸ்திரேலியா இருக்காரு. உள்ளூரில் யாரும் இல்லை பார்த்தீங்களா? இல்லை, சும்மா டிப்ஸு தான், டிப்ஸு தான். ஆனால் பட் நான் பாருங்க, அவன் ஃபாரின் வரைக்கும் வேறு மாதிரி பண்ணுவான். ஸோ இந்த படம் நல்லா வரணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் கேட்டுக்கிறேன். All the best Sinish. Thank you, thank you so much.
Family guest எல்லாருக்கும் வணக்கம். அப்புறம் எனக்காக இங்கே நிறைய பேர், எங்களுக்காக நிறைய பேர் வந்திருக்காங்க. Starting with Nelson. ஐயோ நெல்சன் ஆ நெல்சன் வந்து என்னோடய கிளாஸ்மேட். அவங்ககிட்ட ஃபஸ்ட்டு நான் வந்து அசிஸ்டண்ட்டாக சேர்றேன்னு சொன்னப்போ அவன் அசிங்க அசிங்கமாக திட்டினா என்ன, உனக்கும் சினிமாவுக்கும் செட் ஆகாதுன்னா. அது உண்மைதான். அதுக்கப்புறம் அவங்ககிட்ட சேர்ந்து கேட்க வேணாங்க விடுங்க, பேனிக் ஆகுது.
ஸோ அதுக்கப்புறம் அவன் என்கிட்ட சேர்ந்து நிறைய டார்ச்சர் பண்ணேன். அதுலேருந்து நான் எது சீரியஸாக சொன்னாலும் சுத்தமாக மதிக்கவே மாட்டான். ஏன் இதை சொல்கிறேன்னா, நேஷ்னல் அவார்டு வாங்கினப்போ ஃபோன் பண்ணி மச்சான் நான் நேஷ்னல் அவார்டு வாங்கிட்டேன் அப்படின்னா, அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது மச்சான் பஸ்ஸு டாப்பில் வரும்போது நான் எதிர்பார்க்கவே இல்லை மச்சான் இது நேஷ்னல் அவார்டு வாங்குவேன் அப்படின்னேன். நீ பஸ்ஸு டாப்லேருந்து கீழே உயிரோட வருவேனே நான் நினச்சி பார்க்கலடா அப்படின்னா. ஸோ அதுக்கப்புறம் கட் பண்ணிட்டு திருப்பி ஃபோன் பண்ணான், மச்சான் உண்மையாகவே ப்ரௌட் ஆஃப் யூடா, நான் ரொம்ப ரொம்ப உன்னை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால், அது எனக்கு நேஷ்னல் அவார்டை விட மிகப்பெரிய ஹாப்பினஸாக இருந்துச்சு. ஸோ அவன் அதனால் அவன் இங்கே வந்திருக்கான், அவனுக்கு thanks. அப்புறம் அதே வேட்டை மன்னனில் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணோம் நான் எஸ்கே எல்லாம். எனக்கு இப்போ மாதிரி தான் அப்பவும் ஒழுங்காக பேச வராது. நாங்கள் ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ டிஸ்கஷனில் இருக்கும்போது அவர் ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன். ஒரு ஒரு பத்து வருஷமாக பேச்சுவார்த்தையே இல்லை. அப்படி இருந்தோம் அப்படி இருந்தோம் பார்க்கிங் ரிலீஸ் ஆனப்போ அருண் விஸ்வா மூலமாக எனக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணா பாரு. அவ்வளோ பெரிய ஹீரோ அதை பண்ணியிருக்கணும்னு அவசியம் இல்லை, அவரும் வந்திருக்காரு. அவர் இத்தனைக்கும் யூஎஸ் போக வேண்டியது, அதை விட்டு எனக்காக வந்திருக்காரு. என்னை யூஎஸ் ட்ரிப்பும் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு, அதுக்கும் நன்றி. அதுக்கப்புறம் ரஞ்சித் அவர் வந்திருக்காரு. அவர் ஆக்சுவலி இன்றைக்கி ஷூட் இருந்துச்சு, அவரோட ப்ரொடியூசருக்காக நாளைக்கு தள்ளி போட்டு அவரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்திருக்காரு, அவருக்கும் நன்றி. அப்புறம் ஜாமி அண்டு சிவா, நாங்கள் ரொம்ப இப்போ ரீசெண்ட் டைமில் ரொம்ப க்ளோஸாக இருக்கோம். என்னென்னா நாங்கள் எல்லாம் சேர்ந்தோம்னாலே சினிமாவை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது அப்படின்னு பேசுவோம் நினைப்போம். ஆனால் வெட்டி கதை தான் பேசுவோம். அந்தளவுக்கு இப்போதைக்கு ஃப்ரெண்ட்லியாக போய்ட்டுருக்கு. அப்புறம் கவின் நான் ப்ரொமோஷன் விட்டு வந்திருக்கான், அவனுக்கும் நன்றி. அந்த மாதிரி இங்கே வந்திருக்கிற டேரக்டர்ஸ் சாம் ஆண்டன், நித்திலன், சதீஷ், எலன், அப்புறம் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆதிக் ஆதிக் ஐலாண்ட் ரவி, நிரஞ்சன், சந்துரு, தமிழ் தமிழ் வரலையா? ஸோ அந்த மாதிரி நான் கலை, அப்புறம் ப்ரொடியூசர்ஸ் கலை, கார்த்திகை சந்தானம், அந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க. யாருன்னா விட்டா மன்னிச்சிருங்க, பயமாக இருக்குது. ஏன்னா நைட்டு ஃபோனு குடிச்சிட்டு ஃபோனை வச்சு திட்டுவானுங்க, அது வேறு கொஞ்சம் பயம். அதுக்கப்புறம் அபவுட் the team, ஆ கலை வேறு வந்திருக்கான், கலைக்கும் நன்றி. அப்புறம் அண்ணன் நந்தகுமாருக்கும் நன்றி. அதுக்கப்புறம் டீமை பற்றி சொல்லணும். ப்ரொடக்ஷன் நம்பர் ஃபைவ் வந்து விக்னேஷ் பலூனில் என்னோடய அசிஸ்டண்ட்டு. ஸோ எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. ஏன்னா பலூனில் என் கூட நாலு பேர் ட்ராவல் பண்ணாங்க அசிஸ்டண்ட்டாக. மூணு பேரை நான் டேரக்டர் ஆக்கிட்டேன். மூணாவது இவன் இன்னும் ஒருத்தன் தான் இருக்கான், அவனும் சீக்கிரம் டேரக்டர் ஆகிடுவான். ஏன்னா எனக்கு நான் பலூன் முடிச்சுட்டு ஏதோ ஒரு விஷயத்துக்காக எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் பண்ணேன், எனக்கு ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட நரேஷன் வேணாம் என் அசிஸ்டண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து ஓகே அந்த டேரக்ட் என் அசிஸ்டண்ட்டுக்குன்னு சொல்ல ஒரு டேரக்டருக்கு வேணும்னா அவன் யார் அசிஸ்டன்ட் கேட்டான். என்னோடய அசிஸ்டன்ட் தான் சொன்னேன். அதுக்கப்புறம் அவன் என் ஃபோனே எடுக்கிறதில்ல. எனக்கு அது ரொம்ப ஹர்ட் ஆகிடுச்சு. அப்புறம் சரி ஓகே நான் ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பித்தப்போ எனக்கு வந்து சரி அவங்கள வச்சு கண்டிப்பாக எல்லோரும் நான் வந்து டேரக்டர் ஆக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆக்கிட்டுருக்கேன். ஸோ அது அதில் ஒர்க் பண்ணுற இப்போ வந்து அந்த டீமில் வந்து ஹீரோ வந்து அர்ஜுன் தாஸ். அவருக்கு நே முந்தா நைட்டு பாம்பேயில் ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆக்ஷன் சீக்வன்ஸில், ஸோ அவர் ஹாஸ்பிட்டலைஸ்டு வர முடியல. அண்ட் ஹீரோயின் தேஜு. அப்புறம் அந்த படத்தில் மியூசிக் வந்து ஹேஷம், அவருக்கும் ரொம்ப க்ரீ அவங்க சீரியஸ் சுச்சுவேஷனில் இங்கே வந்திருக்காரு எனக்காக. அதுக்கப்புறம் திலீப் சுப்ராயன் ஃபைட் மாஸ்டர், அவன் வந்து லைஃப் பூரா எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டே தான் இருக்கான் இப்போ வரைக்கும். அவனுக்கு நான் அவனுக்குன்னு நான் எதுவுமே பண்ணதில்லை, அவன் தான் எனக்கு பண்ணிக்கிட்டே இருக்கான். Thanks மச்சான். அந்த மாதிரி அடுத்த டீம் வந்து தாஸ் ராமசாமி, அவன் பேர் ஏதோ முருகன்னு மாற்றிட்டான். அது அது ஏன்னு கேட்டால் ஒரு மணி நேரம் பேசுகிறான். சரி அதை விட்டுட்டேன். அதில் வந்து Bharath hero and Prarthana heroine, Venkat Prabhu sir வந்துட்டார். அவரை நான் இந்தியாவிலே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், ஃபாரினில் மட்டுமே தான் பார்த்துட்ருப்போம். அண்டு தாஸாக இருந்தாலும் சரி, பாரத் அண்ட் பிரார்த்தனா இங்கே எல்லாமே எனக்கு ஒரு ஃபேமிலி மாதிரி, close to my heart. And அந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் ப்ரோ தான் மியூசிக்கு. ஸோ அது எங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்துச்சு இருக்குது. ஏன்னா அவர் வந்ததுக்கப்புறம் படம் பெருசாயிடுச்சு. அண்ட் அவர் வந்து கதையை கேட்டு பிடிச்சி பயங்கர எக்ஸைட் ஆகி அதை பண்ணுறேன்னு சொன்னது பெரிய எங்கள் இந்த படத்துக்கு சப்போர்ட்டு. அதுக்கடுத்தது நான் பேசணுன்னா என்னோடய பார்ட்னர்ஸ் இந்த படத்துக்கு ஒன்று சாய் தேவானந்த், இன்னொன்று ஷான். அவங்க வந்து ஒருத்தர் எல்லாம் ரெண்டுமே தமிழ் தான், ஆனால் ரெண்டு பேரும் தமிழ் தான். ஆனால் ஒருத்தர் துபாயில் செட்டில் ஆயிருக்காரு, இன்னொருத்தர் வந்து ஆஸ்திரேலியா செட்டில் ஆயிருக்காரு. ஆனால் என்னை நம்பி இன்வெஸ்ட் பண்ண வந்திருக்காரு பார்ட்னராக. ஸோ அதுக்கு எனக்கு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஏன்னா நான் அதை அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருந்தால் மட்டும்தான் அவங்க என்ன மாதிரி அப்கமிங் கம்பெனிஸை போய் அசோசியேட் ஆவாங்க. அதனால எனக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அண்ட் இது மட்டும் இல்லை, இந்த இந்த ரெண்டு படங்கள் மட்டும் இல்லை, அடுத்த வருஷம் மார்ச் ஏப்ரலில் இன்னும் ரெண்டு படம் அனௌன்ஸ் பண்ணுறோம், சீரீஸ் பண்ணுறோம். அண்ட் எங்களோட கோல் அடுத்த ஃபைவ் இயர்ஸில் one of the leading production ஹவுஸாக இருக்கணும்னு ஆசைப்பட்றோம். உங்களோட சப்போர்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக இருப்போம், ஆயிடுவோம். நன்றி, வணக்கம்.